அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு தினம்தோறும் நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது கேலண்டர்ல தினம்தோறும் இருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தை பற்றி நிறைய பேருக்கு, அதோட மகத்துவம் பற்றி நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமலே இருக்குது. நம்ம கேலண்டர் எடுத்து பார்த்தோம்னா ராகு காலம், யமகண்டம் அப்படின்லாம் இருக்கும். அதுக்கு பக்கத்திலேயே குளிகை அப்படின்னு ஒரு நேரம் இருக்கும். அந்த குளிகை நேரத்தை நம்ம சரியான விதத்துல தினம்தோறும் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். எப்படி வந்து ஓரை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஓரை தெரிஞ்சவனை யாரும் உரசி பார்க்க முடியாது. ஓரையை தெரிஞ்சா எல்லாத்துலயும் வந்து அவங்க வந்து வெற்றி தான் அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய ஒவ்வொரு ஓரையில சில விஷயங்களை செய்யலாம், சில விஷயங்களை செய்யவே கூடாது. சில ஓரையில நம்ம தொலைஞ்சு போன பொருளை தேடனா அது கிடைக்கும் நமக்குன்னு சொல்லுவாங்க. சில ஓரையில கல்யாண பேச்செல்லாம் பேசலாம், சில ஓரையில வந்து கல்யாண பேச்செல்லாம் பேசக்கூடாது, சில ஓரையில சண்டைலாம் போடக்கூடாது, வாக்குவாதம்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நிறைய விதிமுறைகள் இருக்குது. அந்த காலத்துல வந்து நிறைய பேர் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணினாங்க. ராகு காலம் யமகண்டத்துலலாம் போயிட்டு ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, ஒரு நகை வாங்குறது, அதெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. ராகு காலம் யமகண்டம் வந்து ரொம்ப பிரபலமா இருக்கிற மாதிரி அந்த குளிகை நேரத்துக்கு நம்ம முக்கியத்துவம் வந்து தரது இல்லை இந்த காலகட்டத்துல. இந்த குளிகை நேரம் எப்படி உருவாச்சு? ஒவ்வொரு நாளுமே பகல் நேரத்திலையும் இரவு நேரத்திலையும், பகல்ல ஒன்றரை மணி நேரம், இரவுல ஒன்றரை மணி நேரம் இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது வருது. நீங்க டெய்லி ஷீட்ல பார்த்தாலும் சரி, அல்லது மந்த்லி ஷீட்ல பார்த்தாலும் சரி, ராகு காலம் யமகண்டத்துக்கு பக்கத்துல குளிகை அப்படின்னு இருக்கும். இப்ப வாங்க அது எப்படி அது கேலண்டர்ல இருக்குது அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். இப்போ நான் வந்து மந்த்லி ஷீட் கேலண்டர் எடுத்திருக்கிறேங்க. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு காலம், அதுக்கு அடுத்ததே குளிகை, யமகண்டம், சூலம், பரிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இதுல ஒவ்வொரு நாளும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், அதை மாதிரி ஒவ்வொரு கிழமையும் எந்த நேரத்துல இந்த குளிகை வருது அப்படிங்கிறத போட்டிருக்கிறாங்க. நீங்க இந்த கேலண்டரை பார்த்துட்டு கூட ஒன்னு ஒன்றரை மணி நேரம் வருது, சரிங்களா? இது வந்து பகல்ல போட்டிருக்கிறாங்க இந்த டைமிங்ஸு. ஸோ நீங்கள் சனிக்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். ஆறு ஏழரை, வெள்ளிக்கிழமை ஏழரை ஒம்பது, வியாழக்கிழமை ஒம்பது பத்தரை, பத்தரை பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்றரை, ஒன்றரை மூணு, மூணு நாலரை. அப்படியே நீங்கள் சனிக்கிழமையிலேருந்து இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படியே அடுத்த ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கேலண்டரை பார்த்துட்டு கூட அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகளோ அல்லது சில்லறை காசுகளோ அந்த பவுலில் நம்ம இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டே வரணும். அதை வந்து நடுவில் நீங்கள் சில்லறை வேணும் அப்படின்லாம் போய் அதுலேருந்து எடுக்கக்கூடாது. இந்த நேரத்தை வந்து எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரிய விருத்தி நேரம்.
தினம்தோறுமே இந்த காரிய விருத்தி நேரம் நமக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த நேரத்துல நீங்க என்னவெல்லாம் திரும்ப திரும்ப நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை நீங்க செய்யலாம். குறிப்பாக நகை வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யலாம். இல்லை பேங்க்ல போய் பணம் போடுறது, அப்படி வந்து செய்யலாம். இந்த குளிகை அப்படிங்கிற நேரம் எப்படி உருவாச்சு, யாரு குளிகை அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அந்த நேரத்தை எப்பொழுதுமே மறக்காம இருப்போம். இந்த விஷயத்த உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன பசங்களுக்கும் நீங்க சொல்லித்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள். இது வந்து அடுத்த தலைமுறையினருக்கும் நம்ம எடுத்து செல்லணும். அப்பதான் இந்த நேரத்தோட முக்கியத்துவத்தை, இந்த நேரத்துல என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. குளிகை நேரம் யாருக்கு யாரு பின்னாடி பேர் வைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா குளிகன். இவர் வந்து சனி பகவானோட பையன். சனி பகவானுக்கும் ஜேஷ்டா தேவிக்கும் பிறந்தவர் தான். ஜேஷ்டா தேவினா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், மூத்த தேவி, மூதேவி அப்படின்னு அழைப்பாங்க. மகாலட்சுமியோட அக்கா அப்படின்னு சொல்லுவாங்க மூத்த தேவி. ஆஹ் அவங்க தான் வந்து அவங்களுடைய குளிகனோட அம்மா. இவர் வந்து எப்ப பிறந்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முறை ராவணனோட மனைவி மண்டோதரி வந்து கர்ப்பமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எல்லாவற்றிலும் வல்லவனாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசையோட ராவணன் வந்து அவருடைய குரு கிட்ட போயிட்டு கேட்கிறார், சுக்கராச்சாரியார் கிட்ட போய் கேட்கிறாரு, என்ன செய்யணும், எப்ப என்னோட பையன் பிறந்தா அவன் வந்து ரொம்ப வீர தீர சூரனா இருப்பான் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு சுக்கராச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, நீ ஒன்பது கிரகங்களும் ஒரே இடத்துல வந்து நீ வையே, அப்ப பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ரொம்ப ஆஹ் வல்லவனாக இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டுக்கிட்டு ராவணனும் எல்லா கிரகங்களையும் ஒரே அறையில போட்டு சிறை போட்டு சிறையில பிடிச்சு போட்டுடுறான். இதனால வரக்கூடிய பாதிப்பை ஆஹ் பத்தி நிறைய அந்த நவகிரகங்கள் எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பேசி வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. ஆனா நாள் ஆகுது, குழந்தை பிறக்கவே இல்லை அவங்களுக்கு, மண்டோதரிக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. அப்ப ஆஹ் அந்த நவகிரகங்கள்லாம் வந்து சுக்கராச்சாரியார் கிட்ட போய், ஏன் இன்னும் குழந்தை பிறக்கல, குழந்தை பிறக்காம இருந்தா எங்க மேலதான் வந்து ராவணனோட கோபம் வந்து திரும்பும் அப்படின்னு சொன்னப்ப அவரு என்ன சொல்றாருன்னா, அதாவது உங்களெல்லாம் விட உங்களுக்கு நிகரான ஒருத்தவனை வந்து ஆஹ் பிறக்கணும், அவனும் வந்து தினம்தோறுமே உங்களை மாதிரி ஒரு நல்லது செய்யறவனா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதனால சனி பகவான் சிறையில இருந்தபடியே அவருக்கும் ஜேஷ்டாதேவிக்கும் ஒரு மகன் பிறக்கிறான். அவர் தான் வந்து குளிகன். குளிகன் பிறந்த நேரம் நல்ல நேரமாக இருந்ததால மண்டோதரிக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அவன் பெயர் மேகநாதன். சோ பிறக்கும் பொழுதே நல்ல செய்தியை கொண்டு வந்ததால அந்த குளிகை நேரத்துல நம்ம என்ன நல்லது செய்தாலும் அது வந்து திரும்ப நமக்கு நடக்கும். நல்லது செய்தால் அப்படின்னா என்ன அப்படின்னா, திருமணம்லாம் அந்த நேரத்துல செய்யக்கூடாது, அது திரும்ப திரும்ப நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல நீங்க எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கக்கூடாது, மற்றவங்களிடம் வாக்குவாதம் செய்யக்கூடாது, ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க வந்து செய்யக்கூடாது. என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தங்கம் வாங்கலாம், கடன் அடைக்கலாம். அந்த நேரத்துல தங்கம் வாங்கினா திரும்ப திரும்ப வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது செய்யலாம், இது செய்யக்கூடாதுன்னு நம்மளுக்கே தெரியும் இல்லை. இந்த விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப நடந்துச்சுன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருப்போம். முக்கியமா குளிகை நேரத்துல வந்து அந்த டெட் பாடியை வீட்டுல இருந்து எடுத்துட்டு போகக்கூடாது. ஸோ அது திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகும் அப்படிங்கிறதால அதை வந்து நம்ம செய்யவே கூடாது. இப்போ நீங்கள் வந்து கிரகப்பிரவேசம் செய்யலாம், பால் கா பால் காய்ச்சலாம், அந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம். ஒரு வீடு நீங்கள் கிரகப்பிரவேசம் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு புது வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்கிற மாதிரி ஒரு யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மிக முக்கியமாக அந்த குளிகை நேரத்தில் நம்ம தினம்தோறும் நம்ம வீட்டில் பணம் சேர்த்து வைக்கணும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட வழியில நீங்க பணம் சேர்த்து வச்சீங்கன்னா நிச்சயமாக அந்த பணம் பல மடங்கு பெருகிக்கிட்டே இருக்கும், உங்க சேமிப்பு அதிகரிக்கும், அதனால் உங்களுடைய கடனும் நிச்சயமாக தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எப்படி அதை வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். நீங்க எப்படி பணம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை மாதிரி ஒரு கிளாஸ் பவுலோ அல்லது உட்டன் பவுலோ ஏதாவது அதை மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை மண் பவுலோ அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பச்சரிசியை கொஞ்சம் அடியில் போட்டுடுங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா பச்சரிசியை அதில் போட்டுட்டு அவசியம் ஒரு சிகப்பு நிற துணியை அதில் வந்து வைக்கணும். சிகப்பு நிற துணி, அது பட்டு துணியாக இருந்தால் ரொம்ப நல்லது, இல்லை சில்க் காட்டன் அதை மாதிரி இருந்தாலும் நல்லது. ஸோ ஒவ்வொரு நாள் உங்களால் எவ்வளவு சேமிக்க முடியுதோ அதை வந்து அந்த குளிகை நேரத்தில் நீங்கள் வந்து சேமிக்கலாம். இது வந்து நீங்கள் குளிச்சுட்டு தான் பண்ணணும், அசைவம் சாப்பிட்டா பண்ணக்கூடாது அப்படின்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் அந்த டைமை பார்த்துட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பணத்தை சேர்த்து வைக்கலாம். இப்படி சேர்ந்த பணம் இந்த பவுல் ஃபுல்லாக நிறைஞ்சிடுச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் வேறு ஒரு பேக்கில், மஞ்சள் நிற பையில் வந்து நீங்கள் சேர்த்து வச்சுட்டு உங்களுக்கு தேவையானதை, அதாவது சுபகாரியங்களுக்கு பயன்படுத்தலாம், அல்லது நகை வாங்குவதற்கு, கோவிலுக்கு, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த பணத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த அரிசி நல்லா இருக்கிற வரைக்கும் நீங்கள் இதை வச்சுக்கலாம். இல்லை இதில் பூச்சி வர ஆரம்பிக்குது அப்படின்னா இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு வேற ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசியை வச்சுட்டு நீங்கள் வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாங்க.
என்னங்க, இப்போ குளிகை நேரத்தை பற்றி ஒரு கிளியர் ஐடியா உங்களுக்கு வந்திருக்கும். தினம்தோறுமே இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே வந்து ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் பொழுதே கீழே வந்து ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. நன்றி.